வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளியை கேட்பதற்கு முன்னாடி இதற்கு முன்னால் இருக்கும் காணொளிகளை கேட்டு விடுவது நல்லது. ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு நுட்பமான தொடர்ச்சி இருக்குது. இந்த தொடரின் தலைப்பில் இருந்து இந்த படங்கள், நான் பேசும் வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் நிறைய தொடர்ச்சி இருக்குது. இந்த தொடரை தவிர மற்ற காணொளிகள், என்னுடைய வலைத்தளம், நான் எழுதும் பதிவுகள் எல்லாவற்றுக்கும் இடையில் ஒரு தொடர்ச்சி இருக்குது, தொடர்பு இருக்குது. அது எப்படிங்கிறத நீங்கள் எந்த அளவு முயற்சி தர்றீங்களோ, முக்கியத்துவம் தர்றீங்களோ, அதன் அடிப்படையில் உங்களுக்கு உருவாகும். அதனால தான் சொல்கிறேன், இந்த முன்னாடி இருக்கிற காணொலியில் கேட்டிங்கன்னா இது புரியும், இல்லாட்டியும் புரியும். நீங்களே முயற்சி செஞ்சு பாருங்கள். இதை கேட்டுக்கிட்டு அதை கேளுங்க, அதை கேட்டுக்கிட்டு இதை கேளுங்க. ஆனால் வாழ்க்கையை பொறுத்த ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நாம் ஒரு செயலை செஞ்சிட்டோம்னா அதை திருப்பி நம்மளால் செய்ய முடியாது. நம்ம திருப்பியும் செய்யலாம், ஆனால் திருப்பியும் செய்யும்போது ஏற்கனவே செய்ததோட நினைவு நம்மக்கிட்ட இருக்கும். இப்போ இந்த காணொலி நீங்கள் திருப்பியும் கேட்குறீங்கன்னு வைங்க, எப்போ கேட்குறீங்க? இது இப்போது 1.5 நிமிஷம் ஆக போகுது. நிறுத்திடுங்க. இப்போது நிறுத்துங்க, யோசியுங்க. இப்போ நான் எவ்வளோ நேரம் பேச போகிறேன், நீங்கள் எவ்வளோ நேரம் கேட்க போகிறீங்க? சும்மா ஒரு மனசுக்குள்ள ஒரு சிந்தனையை உருவாக்குங்க. இப்போ நீங்கள் தொடர்ந்து கேளுங்க. நான் எவ்வளோ நேரம் பேச போகிறேன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எவ்வளோ நேரம் கேட்க போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு முன்முடிவோடு அதை கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் 10 நிமிஷத்தில் நிறுத்தணும்னு முடிவு செய்கிற நேரத்தில் நான் நிறையாவது சுவாரஸ்யமாக சொல்லிட்டேன்னா தொடர்ந்து கேட்பீங்களா? வாழ்க்கை அப்படி தான். நம்மால் எதையும் தெளிவாக தீர்மானமாக முடிவு செய்யவே முடியாது. நாம் எப்படி முடிவு செய்கிறோம், ஏன் முடிவு செய்கிறோங்கிறதெல்லாம் நம்மை கடந்து முடிவு செய்யப்படுவது. இப்போ நான் இந்த வார்த்தையை பேசுகிறேன் அப்படின்னா யாரோ ஒருவர் வந்து இந்த வார்த்தையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய ஆழ்மனம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. அதனால் என்னுடைய ஆழ்மனதிலிருந்து இந்த வார்த்தை வெளிப்படுது. அது நினச்சா சிரிப்பு வரலாம். அதுதான் ஒரு எனர்ஜெட்டிக்கலாக நாம் ஒருவரை ஒருவர் ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வேறு இடங்களில் விளக்கி இருக்க எனர்ஜி சமநிலை, அதை வந்து கேரோ மரபில் அயனின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் AYNI. அதுக்கு சரியான வார்த்தை கிடையாது, ரெசிப்ரோசிட்டின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில். அதாவது ஒரு தண்ணீர் வந்து அழுத்தம் அதிகமான இடத்துலேருந்து அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி செல்லும். ஒரு காற்று வந்து அழுத்தம் அதிகமான இடத்தை இருந்து அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி தான் வீசும். வாழ்க்கை என்பது இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த இயக்கம்ங்கிறது இந்த சமநிலை இன்மையினால் உருவாகுவது. ஒரு இடத்துல அழுத்தம் அதிகமாக இருக்குது, குறைவாக இருக்குன்னா அங்கே சமநிலை இல்லை. அப்போது இயற்கை வந்து சமநிலையை பேண முயற்சிக்கும். அந்த சமநிலை எல்லா இடங்கள்லையும் இருக்கணும். ஒரு அணுக்குள்ளேயும் ஒரு சமநிலை இருக்கணும், அண்டத்திலையும் சமநிலை இருக்கணும். அதனால தான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உண்டுங்கிறாங்க. இப்போ பிண்டத்தில் உள்ளது அண்டத்திலும் உண்டு இல்லையா? பிண்டம்னா உடல். நம்மளுக்குள்ள ஒரு குழப்பம் இருந்ததுன்னா அது அண்டத்துலேயும் இருக்கும். அண்டத்தில் இருக்கிற குழப்பம் நம்மளுக்குள்ளேயும் இருக்கும். நாம் எல்லோரும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடையவர்கள். அதனால தான் இப்போ என்னிடம் அறிவு, ஞானம் ஏதோ இருக்குது, வார்த்தைகள் ஏதோ ஒன்று இருக்குது. அப்போ அது யாருக்கோ தேவைப்படுது, அதனால இது வெளிவருது. அது உங்களுக்கே தேவைப்படுமான்னு உங்களுக்கே கூட தெரியாமல் இருக்கலாம். அதனால் நான் பாட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். இது எப்போ தேவையோ யாருக்காவது உபயோகப்படலாம். அதனால சொல்கிறேன், ஒரு மழை போல் இது வெளிப்படுதுன்னாலும் இது அந்த காணொளி மூலமாக பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சிடுறோம். இப்போ யாருக்கு தேவையோ அந்த பாட்டில் எடுத்து தண்ணியை குடிச்சிக்கிறது போல் வச்சுக்கலாம். ஆனால் மழை பெய்யும் போதே அதில் நனைவுதுன்னு ஒரு அழகு இருக்குல்ல, ஒரு சுகம் இருக்குல்ல. அதே போல தான் இப்போ நீங்கள் முதல் தடவை கேட்கும்போது நீங்கள் உணரும் உணர்வை இரண்டாம் தடவை கேட்டிங்கன்னா உணரவே முடியாது. இதெல்லாம் நம்ம நுட்பமாக பேசலாம். ஏன்னா இது வந்து இயற்பியலில் என்ட்ரோபின்னு சொல்கிறாங்க. அந்த கருதல் உகாவோட இதை பிணைத்து பார்க்கலாம். ஸோ இப்படி நம்ம பல விதங்களில் வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். நம்மளுக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரியுமோ, எவ்வளோ வார்த்தைகள் தெரியுமோ, மொழியை எந்த அளவுக்கு நம்ம கையாளும் திறன் இருக்கோ அந்த அளவு வாழ்க்கை வந்து ரசமிக்கதாக, ரசனை உள்ளதாக, ரம்மியமானதாக, சுவாரஸ்யமானதாக இருக்கும். அதை சுவாரஸ்யமானதாக ஆக்கிக்கொள்கிற பொறுப்பு நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு சினிமா வந்து போர் அடிக்குதுன்னா நம்ம டைரக்டரை திட்டுறோம், என்னத்த பணம் எடுத்திருக்கான் அப்படின்ட்டு. நம்மளோட வாழ்க்கை போர் அடிச்சதுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? நாம தானே பொறுப்பு. நம்மளோட வாழ்க்கை போர் அடிச்சதுனால தான் வேற யாரோட வாழ்க்கையோ யாரோ எடுத்த சினிமாவை போய் பார்க்க போகிறோம். எதுக்கு நம்ம போய் பார்க்கணும்? யோசிச்சு பாருங்க. ஒரு சினிமா பார்ப்போம்னா நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெறுவது என்ன? அந்த நடிகர் வந்து பணம் சம்பாதிச்சிடுறாரு, இயக்குனர் பணம் சம்பாதிச்சிடுறாரு, எல்லாரும் சம்பாதிச்சிடுறாங்க. ஸோ கவனிச்சு பாருங்க, இன்றைக்கு வந்து முதலாளித்துவம்ங்கிறது எல்லா விதத்துலேயும் இருக்குது. நான் திடீர்னு அரசியல் பேசுகிறேன்னு நினைக்கலாம். எல்லாவற்றோடும் நம்ம தொடர்பு கொள்ளணும். கம்யூனிசம்ங்கிறது ஒரு பொதுவாக நம்முடைய 13 வயதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்ச்சி இருக்கும், ஈர்ப்பு இருக்கும் அதன் மேலே. ஏன்னா எல்லா மனிதர்களும் சமம். ஏன்னா நம்மக்கிட்ட அப்போ வசதி இருக்காது, நம்மக்கிட்ட பணம் இருக்காது.
நம்மளுக்கு அப்பதான் வந்து உலகம் குறித்த புரிதல் உருவாகி இருக்கும். உலகத்தில் இருக்கும் ஏற்றத்தாழ்வுகள், சமநிலையின்மை இதெல்லாம் ஒரு எரிச்சல உருவாக்கும். ஆனா, அதையெல்லாம் எப்படி கையாளணும், மாற்றி அமைக்கணும், புரிந்து கொள்ளணுங்கிற அறிவும் இருக்காது. அந்த இளமைக்கே உள்ளான ஒரு இளமை துடிப்பு இருக்கும். அனுபவமின்மை இருக்கும். ஒரு முரட்டுத்தனமான முட்டாள்தனம் இருக்கும். இல்ல ஒரு முட்டாள்தனமான முரட்டுத்தனம் இருக்கும். உடனே உலகத்த மாற்றலாம் அப்படின்னு ஒரு குதிக்கத் தொடங்குவோம். எதையாவது செய்யத் தொடங்குவோம். கோமாளித்தனம் பண்ணுவோம். அது சரியாகவும் அமையக்கூடும். தவறாகவும் ஆகக்கூடும். அதன் அடிப்படையில தான் ஒரு அரசியல் பார்வை வேண்டும். நம்ம யாராக இருக்கிறோங்கிறது ஒரு விதமான அரசியலும் கூட. ஏன்னா, நம்மளுக்கு நம்ம வாழ்க்கை முக்கியம். ஆனா, அரசியல்வாதிகளுக்கு நாம ஒரு ஓட்டு தான். ஒரு எண் மட்டும்தான். நம்ம பேருந்து விபத்தில் ஆபத்து இறந்தோம் அப்படின்னா, இத்தனை பேர் காயம். அந்த இத்தனை பேர்ல நாம் ஒருவராக இருப்போம். இத்தனை பேர் மரணம்னா, அதில நாம் ஒருவராக இருப்போம். அவ்வளவுதான் மற்றவர்களுக்கு நம்முடைய மதிப்பு. ஆனா, நம்ம குடும்பத்தினருக்கு, நமக்கு அவ்வளவுதானா? யோசிச்சு பாருங்க. நாம் யாருக்காவது மதிப்பு மிக்கவராக இருக்கோமா? அத நாம தான் உருவாக்கிக் கொள்ளணும். அந்த மதிப்ப நாம தான் உருவாக்கணும். நமக்குள்ள என்ன இருக்குன்னு வெளிப்படுத்தினா தான், நாம யாருன்னு மற்றவங்க புரிந்து கொள்வாங்க. மற்றவங்க மதிக்கணும், மற்றவங்களுக்கு நம்மள பிடிக்கணும்னு நம்ம பொய்யாக, போலித்தனமா வெளிப்படுத்தணும்னா, அவங்களுடைய அவங்க தரும் மதிப்பு, மரியாதையும் பொய்யாக, போலித்தனமானதாக தான் இருக்கும். ஸோ, நாம உண்மையாக நம்மள வெளிப்படுத்தணும். அது நம்முடைய பொறுப்பு.